Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு என் பசங்க வந்துட்டு அப்பா எங்கேயாவது எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போங்க வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு அவங்க அப்பாட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் அவங்க அப்பா வந்துட்டு இன்றைக்கி எங்களை வந்துட்டு கிண்டியில் கத்திப்பாறை பிரிட்ஜுக்கு கீழே வந்துட்டு இந்த இடம் இருக்குது. இங்கே வந்துட்டு தான் விளையாடுறதுக்கு அந்த பசங்க பசங்க வந்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு நீங்களும் என்னோட சேர்ந்து பாருங்கள். ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் ரேட் தான் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு டைம் நான் இங்கே போயிருக்கேன். இப்போ வந்துட்டு இது செகண்ட் டைம் போயிருக்கேன். இருபத்தி நாலு மணி நேரமே வந்துட்டு இங்கே ஓப்பனில் தான் இருக்கும். போனோன்னா நல்லா வந்துட்டு சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பெருசாக எந்த திங்ஸும் அங்கே வந்துட்டு வாங்க முடியாது. ஆனால் ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவ்வளோ ரேட். இந்த சுடிதார்லாம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? செட்டாக, அதாவது டாப்பு பேண்ட்டு சாலு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே வந்துட்டு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் இங்கே இருக்க சுடிதாரோடைய ரேட் எல்லாமே. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு இதோட ரேட்டெல்லாம் பார்த்துட்டு. சும்மா பார்த்துட்டு மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் கிளம்பியாச்சு. பாருங்கள், இந்த கம்மல்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல? அந்த மாதிரி கம்மல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணுறது இல்லை சும்மா. அதனால சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்கும். எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. அதனால் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என் பசங்களுக்கு இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. நான் பெருசாக எதுவும் வாங்கி கொடுக்கல. குட்டி குட்டி ரெண்டு மூணு திங்ஸ் மட்டும் தம்பிக்கு வாங்கினேன். நிறைய பேர் வந்துட்டு என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்றீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்றீங்களா, என்னடா யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. வந்துட்டு டாப்பெல்லாம் வந்துட்டு காட்டனில் தான் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு சரி இங்கே வந்ததுக்கு ஒரு டாப் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எல்லாமா இதுவுமே ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நான் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் வந்துட்டு ஒன்று மட்டும் வாங்கினேன். நான் என்ன டாப் வாங்கியிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நான் என்ன டாப் வாங்கியிருப்பேன் அப்படின்னு. உங்களுக்கு இதில் எந்த டாப் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நிறையா இருந்துச்சு ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ரேட் பார்க்கையில வேணாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரே ஒரு டாப் மட்டும் எடுத்துக்கிட்டேன் வந்ததுக்காக. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த லைட் செட்டிங்கோடு பார்க்கையில சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ்லாம் வந்துட்டு நல்லா ஜாலியாகவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அங்கே வந்துட்டு சாங் ப்ளே பாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு சுஜு வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லோரும் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மெலடி சாங், அப்புறம் வந்துட்டு இப்போ உள்ள ட்ரெண்டிங் சாங், அது எல்லாமே வந்துட்டு சூப்பராக பாடியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறக்கு. அதனால் கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாங் வந்துட்டு கேட்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு கிளாப் பண்ணிக்கிட்டே உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நல்லா பாடியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு சரி வந்ததுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு போயிருந்தோம். சாய் வந்துட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தான். அப்புறம் நான் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினேன். சுஜு வந்துட்டு சுஜுக்கு வந்துட்டு மில்க் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க அப்பா. வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்ட் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். இது வந்துட்டு லேடிஸ்க்கு தான் வந்துட்டு ஷூஸ்லாம் சும்மா பார்க்க மட்டும் தான் செஞ்சேன். ஆனால் எதுவும் வாங்கலை. ஏன்னா அங்கே உள்ள ரேட் அப்படி. இது என்னதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். வாங்க சொன்னாங்க எங்கள் மாமா. நான் தான் வந்துட்டு வேணாம்னு சொல்லிட்டேன். எனக்கு ஆல்ரெடி நார்மல் நெக்கமே போதும், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். குட்டீஸ்களுக்கு விளையாட்டு பொருள் வாங்கலான்னு பார்த்தா அதையுமே நூறு, இரநூறு, முந்நூறு, அதுக்கு கீழெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன எடுத்தாலுமே நூறுரூபாய்க்கு மேலே. அதாவது இந்த சின்ன பொருட்களை சொல்கிறேன், இந்த மாதிரி கீ செயின், இந்த பென்சில், எரேசர், இந்த மாதிரி திங்ஸே அவ்வளோ ரேட் சொன்னாங்க. இந்த கையில் வச்சுருக்காங்க, இது எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? இது த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூபா. அநியாய ரேட் சொன்னாங்க. ஏன் வேணாம்னு சொல்லிட்டு. ஆனால் அது மட்டும் சா சாய்க்கு வந்துட்டு பிடிச்சிருச்சு என் பையனுக்கு. அதனால் அதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே சும்மா வந்துட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே தான் வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமே ஓப்பனில் தான் இருக்கும். என்னடா வேணும்னு கேட்டால் அவனுக்கு பிடிச்சதை ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருந்தான். இங்கே வந்துட்டு இந்த ரிங்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. இந்த ப்ரேஸ்லெட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கு. அதனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குல்ல, பார்க்கலே அழகாக இருக்குல்ல. நேரில் பார்க்கல இன்னும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்டோன்ஸ்லாம் வச்சு அழகாக செம்ம செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சோம். ஆனால் கடைசி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, இங்கேயுமே சூப்பராக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். சரி ஓகே, இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோஸ் பார்த்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி, thank you. எல்லோரும் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.